அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கான கேள்வி என்னன்னா, எனக்குள்ளே பொறாமை அதிகமாக இருக்கிறது. அது நண்பர்களாகட்டும் நெருங்கிய உறவுகளாகட்டும் பொறாமை எனக்கு இருக்கிறது என்பது எனக்கு புரிகிறது. ஆனால் அதை என்னால் எடுக்க முடியவில்லை என்கின்ற குற்றுணர்வும் இருக்கிறது. இதற்கு ஏதேனும் தீர்வு வேண்டும் அப்படிங்கிறது தான் கேள்வி. ஸோ அந்த பொறாமைனா என்ன அப்படிங்கிறது ஃபர்ஸ்ட் புரிஞ்சுக்கிறணும். இந்த ஃபர்ஸ்ட் பாயிண்ட் வந்து, பொறாமை தனக்கு எதிரி தன்னை கொல்லும் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். நம்ம நினைச்சுக்கிறோம் பொறாமைப்பட்டா நல்லா இருப்போம், பொறாமைப்பட்டா அடுத்தவன் தான் கஷ்டப்படுவோன்னு இல்லை. பொறாமை முதல்ல நம்மளை கொன்னுட்டு தான் அடுத்தவனை கொல்ல முடியும் அப்படிங்கிறது மிக முக்கியமான பாயிண்ட். ஏன்னா பொறாமை வந்து சந்தோஷம் கிடையாது. அப்போ அது பட்ட மாத்திரத்துல நான் செத்து போயிட்டேன், அதுக்கப்புறம் நான் செத்து அடுத்தவனை சாகடிக்கிறேன் அப்படிங்கிறது தான் ஃபர்ஸ்ட் பாயிண்ட்டு. ரெண்டாவது பாயிண்ட், பொறாமை ஏன் வருகிறதுன்னா, எவன் இயலாமையில் இருக்கிறானோ அவனுக்கு பொறாமை வருகிறது. இயலாமையில் இருப்பது கூட தவறில்லை, இயலாமையில் இருக்கலாம், அது ஒன்றும் தவறில்லை. ஏங்க என்னால் ஓட முடியாது, அதை அக்செப்ட் செய்தால் தவறே இல்லை. இயலாமையில் இருந்து கொண்டு அந்த இயலாமையை ஏற்றுக்கொள்ளாமல், சரி இயலாமை இருந்து இயலாமை ஏற்றுக்கொள்ளவில்லை பொறாமை வருகிறதுனா, இயலாமை ஏற்றுக்கொள்ளவில்லை என்னாலும் கூட பரவாயில்லை, நான் ஒரு இயலாமையில் இருக்கேன், அந்த இயலாமையை நான் ஏற்றுக்கொள்ளவில்லை என்றால் பரவாயில்லை. ஆனா இயலாமை ஏற்றுக்கொள்ளாமல் அந்த இயலாமையை போக்குவதற்குண்டான தன் முயற்சி, தன்னம்பிக்கையில் முயற்சி செய்தாலும் தவறே இல்லை. ஆனா இங்க அதை விட கேவலம் இந்த பொறாமை. இயலாமையில இருப்பதும் ஏற்றுக்கொள்ளவில்லை, சரி இயலாமை இருந்து ஏற்றுக்கொள்ளவில்லை என்றால் அது இந்த இயலாமை போக்குவதற்கான முயற்சியும் இல்லாமல் குறுக்கு வழியில் தான் அடைய நினைக்கும் ஒரு மோசமான குணம் பொறாமை. அப்ப என்ன பண்ணோம், நான் அவன் பாஸ் ஆயிட்டான், நான் ஃபெயில் ஆயிட்டேன், அவனும் ஃபெயில் ஆயிட்டான்னு எனக்கு பிரச்சனை இல்லையே, அப்ப நான் இது முன்னேற்றம் மாதிரி பார்க்குறேன். கீழே அந்த பீர்பால் கதையில ஒண்ணு இருக்கு இல்லையா, ஒரு கோடை போட்டு இதை அழிக்காமலேயே சிறிய கோடு ஆக்குனா பக்கத்துல பெரிய கோடு போடும். இந்த பொறாமை பிடித்தது என்ன பண்ணுதுன்னா, இந்த சின்ன கோடு அந்த பெரிய கோடு மாதிரி நான் இந்த சின்ன கோடு பெருசாகணும், என்னப்பா பண்ணணும் அப்படின்னா பெரிய கோடை அழிச்சிரு, சின்னதாக்கிரு, சின்ன கோடு பெருசாயிரும் அப்படிங்கிற ஒரு கேவலமான எண்ணம் தான் வந்து பொறாமை. அப்போ இயலாமையில் இருப்பது கூட தவறில்லை, இயலாமை போக்குவதற்குண்டான முயற்சியும் தவறில்லை. ஆனா இயலாமை ஏற்றுக்கொள்ளாமல் அதை போக்குவதற்கான முயற்சியும் இல்லாமலேயே தான் மேலே வர வேண்டும் என்று நினைக்கின்ற ஒரு குணம்தான் இங்கே பொறாமை என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். ஸோ இது வந்து ரொம்ப முக்கியம். அடுத்தவர்களுக்கு இது கஷ்டம் வரும் அப்படின்ட்டு நீங்க நினைக்கிறத விட தனக்கு மிகப்பெரிய ஒரு கஷ்டம், உறங்க விடாது, தன்னிலையில் இருக்க விடாது, அதை வந்து எந்நேரம்னு பர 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 பரன்னு ஒரு விதமான ஒரு விஷய போகத்துல அவங்க என்ன பண்றாங்க ஏது பண்றாங்க முழுக்க முழுக்க அவர்களை கவனித்தல்லையே மனம் செல்லுன்று கவனித்து கவனித்து ஒட்டு கேட்டு பலவிதமாக திட்ட திட்ட தன் சுதந்திரத்தை எல்லாம் இழந்து வேதனைப்படும் ஒரு அவல நிலை தான் வந்து இந்த பொறாமை என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். அதுக்கு பெஸ்ட்டு பொறாமைப்படுகிறோம், யாரை பார்த்து பொறாமைப்படுறோம் புரிஞ்சுக்கோங்க. அந்த இடத்துல இயலாமை இருக்கு. இயலாமையை ஏற்றுக்கொண்டு நமக்குன்னு ஒரு தனித்துவம் இருக்கு, அதுல கான்சன்ட்ரேட் பண்ணலாம், இதை விட்டு வெளியே வரலன்னா. இல்ல இயலாமையை ஏற்றுக்கொண்டு அந்த இயலாமை போக்குவதற்குண்டான நன்முயற்சியை செய்யலாம். அந்த முயற்சியிலே மனம் ஈடுபட்டு அதுல சந்தோஷமாக முயற்சி செஞ்சு வந்தாலும் அவர்களை நினைக்க மாட்டேன், ஏன்னா நான் முன்னேறணும் அப்படின்ட்டு என்ன நான் பார்க்க ஆரம்பிக்கிறேன். அதெல்லாம் இல்லாம நான் முயற்சியும் பண்ண மாட்டேன், இயலாமையும் ஏற்றுக்கொள்ள மாட்டேன், ஆனா நான் முன்னேறணும், அப்ப அடுத்தவன் அழிஞ்சா நான் முன்னேறுவேன் அப்படின்னு எதிர்பார்க்கிறது பொறாமை எனப்படுகிறது. ஸோ அடுத்தவன் சந்தோஷமாக இரு, குரோதம்னு சொல்லுவார் ஞானதேவர். அடுத்தவன் சந்தோஷமா இருக்கான், அடுத்தவன் நல்லா இருக்கான் அப்படின்னு சொன்ன மாத்திரத்துல கோபம் இருமடங்காகி அவன் மேல் வந்து ஒரு குரோதத்தை காட்டும் ஒரு எண்ணம் தான் பொறாமை. ஸோ அடுத்தவன் சந்தோஷமா இருந்தா அதை பார்த்து சந்தோஷப்பட்டா நமக்கும் சந்தோஷமாயிருது. ஆனா இது வந்து இந்த பொறாமை வந்து சந்தோஷப்பட விடாம தடுக்குது. அது முழுக்க முழுக்க இயலாமை காரணம். அது தன்னை கொல்லும் அப்படிங்கிற ஒரு உண்மையும் சேர்த்து புரிந்து கொண்டா இந்த பொறாமையை விட்டு வெளியே வந்துடலாம். ஸோ இதுதான் என்னுடைய பதில்.